Hello guys, welcome back to Cook with Kalai YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பன்னீர், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், முந்திரி, மிளகாய்த்தூள், பட்டர், கசூரி மேத்தி, கரம் மசாலா. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், முந்திரி இதெல்லாம் சேர்த்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்து மிளகாய்த்தூள், அப்புறம் உப்பு, அதோட பன்னீரை சேர்த்துட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதில் ஆட் பண்ணிடலாம். பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து கசூரி மேத்தியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, நான் இது கூட நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபீஸ் பார்க்கணுன்னா Cook with Kalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you.